எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தாளடிக்கோட்டை அன்புக்குரிய அண்ணன் சபரி அவர்களை வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அப்போ சப்சூடு கீழே உட்காந்துருங்க. சப்சூடு கீழே உட்காந்துக்கிட்டுங்க. இப்ப சப்சூடு கீழே உட்காந்துக்கிடுங்க.
மாட்டுக்கு வருவாங்க. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு
திவ்யா அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் அயில்ராயன், சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரன் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலையை வாடிவாசலுக்கு பக்கத்துல கொண்டு வந்திருக்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிசாமி துணையோடு தாமரைப்பட்டி ஸ்ரீ முனியாண்டி சாமி குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara Vijay சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை சேண்டக்கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்த் அவரது காரி காலை JKR கண்ணை குழு வீரர்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருமலை மடையக்கருப்பசாமி துணையோடு திவ்யா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு வாசுகி அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கச்சுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்
மகிழ்ராயன் கோட்டை நாடு நாவல்னா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிசாமி துணையோடு தாமரைப்பட்டி ஸ்ரீ முனியாண்டி சாமி குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara Vijay சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேன்றா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காளை. அந்த காளையில எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தம்பி நம்பர் 07 ஒரு ஆள் மட்டும் வந்துட்டு போங்க. 07 மத்தால விளையாடுங்க. இவரா இவரா தம்பி? இந்த 07 இன்னொரு 07 இருக்கலாம்ல, வாங்க. இன்னொரு 07 ஒரு ஆள் வாங்க. நம்பர் 7, நம்பர் 7 கூப்பிடுறாங்க, வாங்க. அப்ப மாடு கலா அவுத்தாங்களா, அப்ப பார்க்க மாட்டீங்களா?
5 நிமிஷம் முடிஞ்ச அப்புறம் சொல்றீங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிசாமி துணையோடு தாமரைப்பட்டி ஸ்ரீ முனியாண்டி சாமிகள் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் ஐயா தந்த வீரமா,
9 வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு.
நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் கோவில் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா மஞ்ச மடை மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
எல்லாரும் அமைதியார்களே, ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஆக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டு பறித்திட
காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, மைசெட்டுக்காரனாக சவுண்டை மட்டும் ஏத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா?
எங்க பாத்திரம் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் காளையா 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 காளையா.
காலையர்களா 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 காலையர்களா.
ஆட்டோட்டுங்க.
மாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அம்மன்பட்டி அப்பு வேஸ்லம் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அப்போ மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசு வந்து வாங்கிட்டு போங்க. மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசு சிறப்பு.